கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து. யாருக்கெல்லாம் கெட்ட வார்த்தை தெரியும்? எது கெட்ட வார்த்தை? எது கெட்ட வார்த்தை தெரியுமா? பக்தி விருத்திக்கு ஏதுவல்லாத எல்லா வார்த்தையும் கெட்ட வார்த்தை தான். அது கெட்டு போக பண்ற வார்த்தை, வீண் வார்த்தைகள். பக்தி விருத்திக்கு ஏது. அதனாலதான் ரொம்ப பேசாதீங்க. நீங்க கேட்கிறதில் தீவிரமாயும் பேசுகிறதில் பக்தி. சிலர் இன்னொரு கெட்ட வார்த்தை இருக்கு, அதான் கிறிஸ்தவர்கள் போடுகிற கெட்ட வார்த்தை. அவங்கள பத்தி பேசிட்டே இருப்பாங்க, அவங்கள பார்த்ததும் பிரைஸ் the Lord, நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாங்க பாருங்க. இப்பதான் உங்களை பத்தி பேசணும், இப்பதான் சொல்லிட்டு சொல்றாரு. முப்பது, அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். அவரை ஹர்ட் பண்ணிராத. அப்ப அது வெறும் ஒரு ஸ்பிரிட் இல்ல, அவர் ஒரு பர்சன், எனக்குள்ளே வாழ்கிற நபர். அவருக்கும் இயேசுவை போல ஒரு உருவம் எடுத்து வந்திருக்கலாம் அல்லவா? அப்படி வராமல் அவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார்.